ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர் தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் கார்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வச்சிருக்காங்க. வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாயிலேருந்து இங்கே கார்ஸ்லாம் இருக்குது. வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அண்ணா இங்கே தான் இருக்காரு, நான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா, நம்மளை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணே. நம்ம வந்து ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்க இடத்த பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாப்லேருந்து அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் நூறு மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குது.
ஓகேண்ணா.
அதே மாதிரி அந்த பஸ் ஸ்டாப் ஒட்டி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே பாதி பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு லெஃப்ட்டில் உள்ளே வரும். அது உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தோட தாண்டி ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் வரும், அடுத்து ஜிஎஸ் கல்யாண மண்டபம் வரும். கல்யாண மண்டபம் தாண்டி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் வாஷ் இருக்கும். அந்த வாட்டர் வாஷ் உள்ளே வந்து நம்ம ஆஃபீஸு. அது போக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவினாசியிலேருந்து வந்தீங்கன்னா, அதாவது சேலம் கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்க அவினாசியில் இறங்கி திருப்பூர் பஸ்ஸில் ஏறி அம்மாவோட பஸ் ஸ்டாப்பில் இறங்கினா வாரணாசி சைடு இறக்கி விட்ருவாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
அதுக்கு ஆப்போசிட் பஸ் ஸ்டாப் வரணும். ஆப்போசிட் வந்து அந்த பஸ் ஸ்டாப் ஒட்டி ஒரு நூறு மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டு வேகத்தில் கல்யாணம் ஸ்கூலு கல்யாண மண்டபம் ஜிஎஸ் கல்யாண மண்டபம், அதுக்கு ஆப்போசிட்டில் water wash Vinayagar water wash உள்ளே வந்துடணும்.
ஓகேண்ணா.
இது பார்த்து நம்ம ஆஃபீஸில் வந்து கம்பல்சரி கொடுத்துக்கிட்டோம். நேராக அட்ரஸ் வந்து பின் பண்ணிப்பாங்க, மேப்பில் வந்து பின் பண்ணிப்பாங்க. நீங்கள் டச் பண்ணி வந்துடலாம். அப்படியும் அப்படின்னா ஸ்க்ரீன் நம்பர் தெரியும், அந்த நம்பர் நீ கால் பண்ணி பேசி ஒரு நேரம் ஆஃபீஸ்க்கு வந்துடலாம்.
ஓகேண்ணா. நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா?
ஆனால் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பண்ணிக்கலாம். இப்போ காட்டுறது போல் லோ பட்ஜெட் காட்டிடலாம், எல்லாத்தையும் காட்டிடலாம்.
ஓ
மக்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி வண்டி வச்சிருக்கோம் நம்ம, அவங்களுக்கு தகுந்த மாதிரி காட்டிடலாம்.
ஓகேண்ணா. நான் எனக்கு தெரிஞ்சு வந்ததுலேருந்து பார்க்குற லோ பட்ஜெட்டு லோ பட்ஜெட்டுங்கிறாரு, ஹை பட்ஜெட்டுங்கிறாரு. இவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே லோ பட்ஜெட் கார் தான் எனக்கு தெரியுது.
லோ பட்ஜெட்டுங்க பார்த்துலாம்.
ஓகேண்ணா, ஒவ்வொரு காராக பார்த்துடலாமாங்கண்ணா?
வாங்க காருக்குள்ளே வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகேண்ணா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கார் பார்க்குறோங்க?
பாருங்க, ஜென்னுனா ரெண்டாயிரத்தி ஆறுனா ரெண்டு owner, L P G எண்டாஸு, F C insurance மட்டும் இல்லை, எடுத்து கொடுத்துடலாம் வேணும்னால்.
ஓகேங்க. ஓகேங்க.
நாலு டயருமே நியூ டயர் போட்டிருப்பாங்க.
ஓகேண்ணா.
சீட்டு கவர் புது கவர் போட்டிருப்பாங்க.
ஓகேங்க.
மற்றபடி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இது மார்க்கெட்டில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது ஒன்று முப்பது வரைக்கும் போகுது.
ஓகேங்க.
நம்ம வெறும் தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா அந்த வண்டியை கோட் பண்ணுறோம்.
ஓகேண்ணா. ஸ்பாய்லர்லாம் போட்டிருக்காங்க.
வாயில் தான் போட்டிருக்காங்க. எல்பிஜி எண்டாஸ் வந்துடும்
ஓகேண்ணா. தொ வெறும் தொண்ணூத்தெட்டுக்கு.
வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு.
ஓகேண்ணா. என்ன மாடல் சொன்னீங்கண்ணா?
இப்போ ரெண்டாயிரத்தி ஆறு.
ரெண்டாயிரத்தி ஆறு.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஜென்னு பாருங்கள்.
அடுத்த ஜென்னு ஒயிட் கலர்.
ஆமாங்க, தொண்ணூற்றி அஞ்சுங்க.
ஓகேங்க.
எஃப்சி லைவுங்க.
ஓகே.
வண்டி அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா வண்டி எல்பிஜி எண்டாஸ் தான்.
ஓகேங்க.
வண்டி அருமையாக இருக்கும், கலர் ஒயிட்டு. இது பாருங்கள், வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
வெறும் எழுபத்தெட்டு.
வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம அந்த வண்டியை கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. ஓகே, என்ன மாடல் சொன்னீங்கண்ணா?
ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு எஃப்சி லைவ்.
தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேண்ணா. அது நம்ம என்ன கரெக்டாக நம்ம சொல்லி கொடுத்துட்றோம்.
ஆமாம், பிக்சல் எடுத்தால் அது பிக்சல் பெருசாக நெகசல் பண்ண மாட்டோம், ஒரு சின்ன நெகசல் பண்ணி கொடுத்துடலாம். வர கஸ்டமருக்கு எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும், முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக தான் வண்டி நம்ம கொடுக்குற வண்டி பூரா இப்போ பெஸ்ட்டு தான்.
ஓகேண்ணா. ஓகே.
இதுக்கு மேலே நம்ம முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பாருங்கள், எயிட் தொண்ணூற்றி எட்டு மாடலில் ஒரு ஓட்டி பழகு ஒரு ஏற்ற வண்டி.
ஓகேங்க.
ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஏற்றமான வண்டி.
ஓகேங்க.
இந்த வண்டியை பாருங்கள், ஒரு ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஐம்பத்தெட்டாயிரத்துக்கு ஒயிட் கலர்.
ஆமாங்க, வண்டி அருமையாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேங்க.
நெக்ஸ்ட்டுங்கண்ணா?
இது ரெண்டாயிரத்தி பதினொன்று லேட்டஸ்ட் கேட்டிருந்தாங்க இதில் எயிட் ஹண்ட்ரடில்.
ஓகே.
இது பாருங்கள் ஒன்று ஐம்பத்தஞ்சு கேட்குது. முடிஞ்சளவு பிக்சடு கிடையாது. முடிஞ்சளவு நெக்ஸ்ட் பண்ணி கொடுத்தாலும் நேரில் வாங்க.
ஓகேண்ணா. என்ன மாடல் சொன்னீங்கண்ணா அது?
அது இது ரெண்டாயிரத்தி பதினொன்று.
ரெண்டாயிரத்தி பதினொன்று கிரே கலர். இது ஓட்டி வாங்குறதுக்கு நல்லா கார்.
ஆமாம், எலிஃபென்ட் ஓட்டி வச்சு ஓட்டலாம். வச்சு எங்கேயும் லாங்கு போகலாம், சென்னை வரைக்கும் போகலாம். வண்டி அந்தளவுக்கு அருமையாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளா நம்பர் இருக்குது பாருங்கள்.
ஓகே, கேரளா ஸ்டேஷன் வண்டி.
ஆமாம், கேரளா ஸ்டேஷன் ரெண்டாயிரத்தி நாலு எஃப்சி ரெண்டு வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு ஆறு மாதம் கரண்டில் இருக்குது.
ஓகேங்க.
வண்டி குவாலிட்டி கேரளா வண்டியை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகேங்க.
அந்தளவுக்கு தெளிவாக வச்சிருப்பாங்க. நாலு டயருமே முக்கால் கண்டிஷனில் இருக்கும். ஒரு தொண்ணூறு பைசா கண்டிஷனில் இருக்கும்.
ஓகேங்க. ஓகே.
சீட்டு கவரில் தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்துடலாம்.
ஓகே. நம்ம நம்மகிட்ட லோன் ஆப்ஷன்ஸ் இருக்காண்ணா?
லோன் ஆப்ஷன் இருக்குது. அதான் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் இந்த ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள பட்ஜெட் வண்டி ஒரு நாற்பது ரூபா முப்பது ரூபா லோ லோ பட்ஜெட் வண்டிக்கு வாங்கி கொடுக்கலாம்.
ஓகேங்க.
லோ அதாவது லோக்கல் கஸ்டமராக இருக்கணும்.
ஓகேங்க.
அந்த மாதிரி கஸ்டமர் இருக்கணும். இந்த ஜென்னை பாருங்க, ப்ரொஃபைல் கரெக்டாக இருக்கணும்.
அது ப்ரொஃபைல் கரெக்டாக இருக்கணும். ஓகேண்ணா.
இந்த வண்டியை பாருங்கள், ஜென்னு ரெண்டாயிரத்தி நாலு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டு.
ஓகே, ஜென்.
வண்டியை பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்ட்ரோல் இருக்கும் வண்டி.
ஓகேண்ணா.
வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். பாயில போட்டு வண்டிலாம் ரொம்ப செம்ம குவாலிட்டியாக இருக்கும் வண்டி.
ஓகே. சீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி மட்டும் இன்டீரியர் ஃபுல்லாக காமிச்சிடலாங்கண்ணா.
ஆ காமிச்சிடலாம், காட்டுங்க. வண்டி அருமையாக இருக்கும்.
இது ஃபுல்லாக சீட்டில் அப்படியே புதுசு மாதிரியே இருக்குது.
ஆமாங்க.
நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஓகேண்ணா.
இது பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். எஃப்சி கரண்ட் ஒன்று இருபத்தெட்டு கொடுத்துடலாம்.
ஒரு லட்சத்தி இருபத்தெட்டு. ஓகேண்ணா.
வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட்டுண்ணா?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டி பழகிறதுக்கு பூரா நம்ம மேக்ஸிமம் வந்து ஓட்டி பழகிறதுக்கு வச்சு ஓட்டுறதுக்கு எல்லாம் கேட்குறதுலாம் வச்சுருக்கோம்.
ஓகே.
இந்த வண்டியை பாருங்கள், தொண்ணூற்றி அஞ்சு மாடல் தான், தொண்ணூற்றி மூணு மாடல் எல்பிஜி ஜெண்டாஸ் மாடல் பார்த்து தொண்ணூ மாடல் மட்டும் தொண்ணூற்றி மூணு.
ஓகேண்ணா. ஓகே.
ஆனால் கோயம்புத்தூர் நம்பர் தான். இதுவும் எல்பிஜி வந்துடும்.
ஓகேங்க.
இன்றைக்கி எல்பிஜி சர்வசாரம் மாற்றாலே முப்பத்தி ரெண்டாயிரம் வந்துடும்.
ஓகேங்க.
இந்த வண்டி பாருங்க, நம்ம ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இன்ஜின் அடிமை ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம்.
ஐம்பத்தெட்டாயிரரூவா.
இது பிக்சல் டேஸ் நெகோசியேட் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. அண்ணா, இது என்ன கார்ண்ணா? Red colour.
ஆனால் ஆல்டோனா Alto LX பாருங்கள், சிவப்பு கலர் வண்டி, ரெண்டாயிரத்தி அஞ்சு வண்டி.
Okay okay, red colour வண்டி.
வண்டி அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு ஆல்டோவில் இவ்வளோ கம்மி பட்சம் நமக்கு கிடைக்காது.
ஓகேண்ணா.
நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா வண்டி இந்த வண்டி இல்லை, நீங்கள் எந்த வண்டியாக இருந்தாலுமே கம்பல்சரி ஒரு மெக்கானிக் இல்லை, ரெண்டு மெக்கானிக் இல்லை, மூணு மெக்கானிக்கில் கூட்டு வந்து செக் பண்ணுங்கள். அதே மாதிரி பத்து கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போங்க.
ஓகேங்க. ஓகே.
கம்பல்சரி நம்ம எடுக்கிற வண்டி எந்த வண்டியாக இருந்தாலுமே ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவு கம்பல்சரி இருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல வரல, நம்ம சொல்கிற உள்ளதை தான் சொல்லுவோம்.
ஓகே. ஓகேண்ணா.
முடிஞ்சது எல்லாருமே செலவு இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படிலாம் கிடையாது. கம்பல்சரி அஞ்சு ரூபா ஆறு ரூபா செலவு இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம வாங்குற பொருள் வந்து யூஸ்ட் பொருள் தான் வாங்குறோம். அவங்க என்ன கண்டிஷன் வச்சிருப்பாங்கன்னு தெரியாது. அதனால வந்து பாருங்கள், இந்த வண்டி வெறும் எண்பத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. நம்ம என்ன கண்டிஷனில் இருக்கோ அதை உண்மையாக சொல்லி கொடுத்துட்றோம்.
இருக்க இருக்க கண்டிஷன் நம்ம கொடுத்துடலாம். எடுத்து நீங்கள் பத்து ரூபா கம்பல்சரி செலவு பண்ணி தான் ஆகணும்,
ஓகேண்ணா. நம்ம சொல்லியே கொடுத்துட்றோம்.
சொல்லியே கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ஒரு ஓட்டி பழகு குளோபல் செட்டில் டீசல் வண்டி ஃபியட் ஹீரோ.
ஓகேங்க. நம்ம Tiruppur station.
அந்த காலத்து கதை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் போனால் ஒரு பெரிய பெரிய வீட்டில் இந்த மாதிரி வண்டி தான் நிற்கும்.
Okay, vintage car.
விண்டேஜுக்காருங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, ஒரு முப்பத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா.
வண்டி அந்த திருப்பூர் நம்பருக்கு வண்டி தெளிவாக இருக்கும்.
ஓகே. இது என்ன வேரியன்ட்ண்ணா இது?
இது ரெண்டாயிரம் மாடலுங்க, டீசல் வேரியன்ட் வண்டி.
ஓகே, டீசல் வேரியண்ட்டு.
ஆமாங்க.
ஓகே அண்ணா.
அடுத்தது பாருங்கள், ஈரோடு நம்பர், அதே ஃபியட் you know தான்.
ஓ ஓகேங்க.
இது எஃப்சி கரண்டில் இருக்குது, இருபத்தொன்று. அது கரண்ட் இல்லை, இது கரண்டில் இருக்குது.
ஓகேண்ணா.
இந்த வண்டி பாருங்கள், ஒரு நாற்பத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம்.
இது என்ன வேரியண்ட்டுங்கண்ணா?
இது அது ரெண்டாயிரம் மாடல் தான். எஃப்சி கரண்ட் பண்ணி வச்சுக்கலாம், அது கரண்ட் இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான்.
ஓகேண்ணா. இது எல்லாம் மைலேஜ் எவ்வளோண்ணா கிடைக்கும்?
இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் கிடைக்கும்.
ஓகேண்ணா.
ஈரோ அது மேக்ஸிமம் ஏன்னா இப்போ விரும்புகிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஐகான்
ஐகான் ஃபோர்டு.
ஒரு சடான் டைப்பில் லோ படுத்து சடான் டைப் கேட்டிருந்தாங்க.
ஓகே.
அவங்களுக்கு பாருங்கள் இந்த வண்டியை.
ஓகேண்ணா.
டி நாற்பத்தொன்று ஜே தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு
ஓகே, சடானில் low budget car.
low Budget.
ஓகேண்ணா.
இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரம் மாடலு வண்டி அருமையாக இருக்கும். எஃப்சிலாம் கரண்டில் இருக்கும்.
ஓகேங்க.
எழுபத்தெட்டாயிரம் ஓட் பண்ணுது. இது பிக்சர் கிடையாது, சின்ன நகசூல் பண்ணி கொடுத்துடலாம் பண்ணி கொடுத்துடலாம் பாருங்கள்.
சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். ஓகேண்ணா. இது டஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இது கொஞ்சம் ஓப்பனில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருக்குது, அதனால தான் கொஞ்சம் டஸ்ட்டில் இருக்குது.
இல்லை கம்பல்சரி
இது எடுக்கும்போது நம்ம என்ன ஆஃபர் பண்ணுறோண்ணா?
இது வாட்டர் வாஷ் ஃப்ரீ. அது எப்பயுமே காமனாக பண்ணுறது.
ஓகேண்ணா.
கம்பல்சரி எல்லா வண்டியுமே வாட்டர் வாஷ் பண்ணி தான் கொடுப்போம்.
ஓகேங்க.
ஜிபிஎஸ் வந்து எடுக்கிற வண்டிக்கு இந்த ஒரு பத்து நாள் ஒரு வாரம் ஆஃபர் போட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஏழு நாள் ஆஃபர்.
ஓகேங்க.
இந்த வீடியோ ரிலீஸ் வந்து ஏழு நாள் ஆஃபர்.
ஓகேங்க.
ஏழு நாளைக்கு ஜிபிஎஸ் கம்பல்சரி. நீங்கள் பத்தாயிரம் வண்டி எடுத்தாலும் சரி, பத்து லட்சத்துக்கு வண்டி எடுத்தாலும் சரி, ஜிபிஎஸ் ஃப்ரீ பண்ணி கொடுக்கலாம்.
ஜிபிஎஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த ஃப்ரீ எதுக்காகனா உங்களுடைய பாதுகாப்பு, உங்கள் சேஃப்டி நாங்கள் பண்ணி தரோம். அதாவது உங்கள் சேஃப்டி உங்களுக்கு மட்டும் தான் நீங்கள் எல்லாம் சொல்லுவாங்க வண்டி எடுத்தாலும் அவங்க பொறுப்பு நினைப்பாங்க, அப்படி கிடையாது. இந்த ஐஸ்வர்யம் காசை பொறுத்தளவுக்கு உங்கள் பொருள் எங்கள் பொருள் மாதிரி நாங்கள் பாதுகாப்போம்.
ஓகேங்க.
இதுக்காக நாங்கள் ஜிபிஎஸ் மாட்டி தரோம்.
ஓகேண்ணா.
ஏன்னா அவங்க போய் அந்த ஜிபிஎஸ் மாட்ட மாட்டாங்க.
ஓகே.
ஓ பொருளை வாங்கிட்டு போட்டு அது ரெண்டாயிரம் ஐயாயிரம் சர்வீஸ் மாற்ற மாட்டாங்க அப்படிங்கிறக்காண்டி நம்ம வந்து அந்த பொருள் அவங்க பொருளாக இருந்தாலுமே அதை நம்ம பொருளாக நினச்சி அதை நாங்கள் பாதுகாக்கிறோம்.
ஓ ஓகேண்ணா.
அதுக்காக நான் ஜிபிஎஸ் மாட்டி தரேன்.
நெக்ஸ்ட் என்ன காருங்கண்ணா?
ஆனால் மாருதி கம்பெனியில் ரிட்ஸு எல்லாருமே கேட்டாங்க.
ரிக்ஸ். ஓகே.
டீசல் இருபத்தஞ்சி இருபத்தாறு மைலேஜ் கிடைக்கும். மைலேஜுக்காக வந்து ரிட்ஸ் தருவாங்க எல்லாருமே.
ஓகேங்க.
நம்மளோட ரிட்ஸ் இருக்குது பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆமாம் ஒரு ரிட்ஸ் நல்லாயிருக்கும்.
ஒரு ஃபேமிலி ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுனா எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. ஓகேங்க.
வண்டி அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். மூணு ஓனர், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
எஃப்சி கரண்ட் பண்ணி அஞ்சு வருஷம் அங்கே லைவ் பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு.
ஓகே.
அதே மாதிரி நம்ம எப்போ சொல்கிறது, நம்மளோட ஆஃபர் பார்த்தீங்கன்னா பழைய கார் வச்சிருக்கீங்களா, பைக் வச்சிருக்கீங்களா, நேராக வாங்க, நம்மளை கொடுத்துட்டு ஒரு எக்ஸ்சேஞ்ச் போட்டு நீ கார் எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகேண்ணா.
அது போக பார்த்தீங்கன்னா எந்த மாநிலம் காராக இருந்தாலும் சரி, கேஎல், கர்நாடகா, டெல்லி, மகாராஷ்டிரா, எந்த வண்டி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேங்க.
அது போக உங்கள் காரை சேல் பண்ணணுமா, மார்க்கெட் பிரைஸ் என்ன விலை போகுதோ அந்த அளவுக்கு தரமாக நம்ம சேல் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
முடிஞ்சளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி உங்கள் காரை விற்கணும்னா நம்மகிட்ட வந்து சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு போங்க. இல்லை உங்களால் வர முடியலன்ற பட்சத்தில் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நம்முடைய நம்முடைய பசங்களை வந்து வண்டி அங்கேயே டெஸ்ட் பண்ணி எடுத்து வந்துடுவாங்க.
ஓகேண்ணா.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பாருங்கள், லேன்சர்.
லேன்சர் இது வந்து ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு பிடிச்ச கார், காலேஜ் பசங்களுக்கு.
ஆமாம், ஒரு பசங்களுக்கு, காலேஜ் பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஏற்ற பத்த ஏற்ற வண்டி, ரெண்டாயிரம் மாடலு, எஃப்சி அஞ்சு வருஷம் லைவ், ரெண்டாயிரம் மாடல், டீசல் வேரியண்ட்டு, ரெண்டு ஓனர், அஞ்சு வருஷம் பேப்பர் லைவ், லைவ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்க. ரெண்டாயிரம் மாடல். ஓகே. ஓகேண்ணா. என்ன மாடல்ண்ணா இது? ரெண்டாயிரம். ஓகேங்க. ஓகேண்ணா. ஓகே.
கோயம்புத்தூர் நம்பர்னாலும் லைவ் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் மாடலு, ரெண்டு ஓனரு. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம்.
ஒரு லட்சத்தி இருபத்தெட்டு.
இருபத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா.
வண்டி அந்த லேன்சர் எங்கேயுமே கிடைக்காது.
லேன்சர். ஓகேங்க.
எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்கறது. ஒரு லேன்சர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு விற்கிது ஒரு ரூபாய்க்கு.
ஓகே.
நம்ம ரெண்டாயிரம் மாடல் அஞ்சு வருஷம் லைவ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. இதுக்கு லோன் இருக்கு.
ஆ லோன் பண்ணிக்கலாம். லோக்கல் கஸ்டமர் தான், கோயம்புத்தூர் நம்பர் தானே, ஒரு பாதி பாதி பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. நெக்ஸ்ட் நம்ம என்ன கார் பார்க்குறோங்க?
இப்போ ஆம்னி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு ஜவுளி வியாபாரம், ஒரு ஹோட்டல் கடை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, ஒரு சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு, அதாவது ஒரு கார் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பர பொருள் தான்.
ஆம்னி. ஓகேங்க. ஓகேங்க. ஓகேங்க.
இந்த ஆம்னி வந்து ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு பொருள். அதாவது நான் தொழில் பண்ணணும், நான் கஷ்டப்படுறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டி.
ஓகேங்க.
ரெண்டாயிரத்தி பத்து மூணு ஓனர், எல்பிஜி எண்டாஸு, ஓனருக்கும் வண்டி சில்வர் கலர், டிஎன் எழுபது நம்பரு.
ஓகே ஓகே
வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணுறோம்.
ஓகேங்க.
ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கி தந்துடலாம்.
ஓகேண்ணா. டயர்லாவே நல்ல கண்டிஷனில் இருக்குது.
நல்லா இருக்கும் வண்டி, நல்லா இருக்கும். ஒன்று எண்பது. இது பிக்சல் கிடையாது, நெகசிபிள் தான். சின்ன நெகசிபிள் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த ஆம்னி பாருங்கள்.
அடுத்த ஆம்னி, இன்னொரு ஆம்னி.
இது இது ரெண்டாயிரத்தி பதினொன்று, பத்துக்கு பதினொன்று.
ஓகேண்ணா.
இதுவும் பாருங்கள், லோக்கல் நம்பர் தான்.
லோக்கல் நம்பர். ஓகேங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு கவரெலாம் மாட்டாமல் கிடக்கும், மாட்டி கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா.
இது எல்பிஜி என்டாஸ் தான். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற வண்டி, அருமையான வண்டி.
ஓகேண்ணா.
ஆம்னி எல்லாரும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. இதை காட்டி இன்னும் கம்மியான வண்டி இருக்குது, அந்த வண்டியும் பார்க்கலாம் பாருங்க.
ஓகேண்ணா. இந்த வண்டி கேரியரும் இருக்குது.
ஆமாம், கேரியல் எக்ஸ்ட்ரா கேரியல் வச்சிருப்பாங்க. மேலே வந்து நீங்கள் ஜவுளி வியாபாரம் பண்ணுற மாதிரி தான் மேலே ஜவுளி வச்சுக்கலாம், கட்டிக்கலாம்.
ஓகே.
ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு கரெக்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
உள்ள சீட்டுக்கு அவர் மாட்டாமல் வச்சிருப்பாங்க, மாட்டி கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா. ஓகே. நெக்ஸ்ட்டு இன்னொரு ஆம்னி.
நெக்ஸ்ட் வண்டியை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே லோ பட்ஜெட்னு வச்சுங்களேன்.
ஓகே.
இன்ஜின் அருமையாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
எல்பிஜி எண்டாஸு பாடி லைன் சுமார் தான், நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். நார்மலாக தான், நல்லா நார்மலாக சுமாராக தான் இருக்கும்.
ஓகேங்க.
விலை கம்மியாக கொடுக்கலாம். ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம்னு வச்சுங்களேன்.
ஓ, நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்மகிட்ட ஆம்னி இருக்குது.
ஆம்னி இருக்குது. ஆனால் பாடி ஒன் லைன் சுமாராக தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
இன்ஜின் அருமையாக இருக்கும். எல்பிஜி எண்டாஸ் இது வந்து எடுத்து அவங்க வேலை பார்த்துட்டாங்க சரியாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா, நம்ம சொல்லியே கொடுத்துடலாம்.
சொல்லியே கொடுத்துடலாம். இன்றைக்கி எல்பிஜி மாட்டுறதுக்கு முப்பத்திரெண்டாயிரம் வருது, அதனால் அதை சொல்லியே கொடுத்துடலாம்.
அதான் அதான். ஓகேண்ணா. இண்டிகா இது ஒரு ஃபேமிலிக்கு ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்காங்கன்னா உங்களுக்கு ஏற்ற கார்.
ஒரு ஏற்ற மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபது கிடைக்கும்.
ஓகேண்ணா.
வண்டி பாருங்கள் அருமையாக இருக்கும்.
ஓகே. இது என்ன மாடல்ண்ணா அது?
ரெண்டாயிரத்தி பத்து original own board.
Okay, own board.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
வண்டி வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தெட்டு ரூபா கேட்டேன், ஒரு எண்பத்தெட்டு வரைக்கும் இந்த வண்டி கொடுத்துடலாம்.
ஓகே. இது என்ன வேறு என்ன அது?
ரெண்டாயிரத்தி பத்து டீசல் வேரியண்ட்டு, வண்டி நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஏசி பவர் ஸ்டீரிங் வர வண்டி.
ஓகேண்ணா. இதுக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் கஸ்டமர் இருந்தால். வெளி கஸ்டமருக்கு இண்டிகா கிடைக்காது.
ஓகேங்க.
லோக்கல் கஸ்டமர் ட்ரை பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. ஓகே.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாருங்கள் ஸ்விஃப்ட்டு.
ஸ்விஃப்ட்டு இந்த மாடல் எல்லா பக்கமும் தேடிட்டு இருப்பாங்க.
ஆ எல்லா பக்கமும் ஸ்விஃப்ட் நல்லா தேடுறாங்க. இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டு ஓனரு, எஃப்சி கரண்டு, இன்சூரன்ஸும் கரண்டு, மதுரை நம்பரு.
ஓகே. ஓகேண்ணா.
வண்டி கலருக்கு அந்த மாதிரி கலர் இருக்கும். கலரை பாருங்கள்.
ஓகேண்ணா. இன்னொரு மேட்ரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன வேரியண்ட்டுன்னு அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
V X I petrol variant.
Petrol variant. Okay. இந்த மாடல் கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது.
ஆமாங்க.
நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூரில் கண்டிப்பாக இது இருக்குது.
ரெண்டரை ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் கேட்குற, ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் கொடுத்துடலாம் பிக்சல் ரேட்டு.
ஓகே.
இது ஒரு நல்ல ப்ரொஃபைல் கார்டாக இருந்தால் ஒன்றே கால் டு ஒன்று ஐம்பது லோன் வாங்கி கொடுக்கலாம்.
ஓகே. ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா இருந்தாலும் லோன் வாங்கிக்கலாம்.
இருந்தால் போ லோன் வாங்கிக்கலாம். வண்டி அந்த தெளிவாக குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ
ஆல்டோ
எல்எக்ஸ்ஐ.
எல்எக்ஸ்ஐ. ஓகேண்ணா. இது நல்லா கண்டிஷன்லேயே இருக்குது.
வண்டி அருமையாக இருக்கும். A C power steering power window வர்ற வண்டி.
okay.
பவர் உண்டை வராது, ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும்.
ஓகேங்க.
ஓனர் மட்டும்தான் நாலு.
நாலு. ஓகேங்க.
ஆமாம், மற்றபடி டயர் பாயிண்ட்டு ஏசிஸ் எல்லாமே ஒரு இன்ஜின் நூற்று சதம் வண்டி கேரண்டி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது அந்த ரேட்டில் போகுது. நம்ம அந்த ரேட்டு தான் கோட் பண்ணிருக்காங்க. நம்ம அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிறனால ரேட் குறைக்க முடியல, கஸ்டமர் குறைக்க மாட்டுறாரு.
ஓகேங்க.
முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட்டோட வாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு என்னால் பெஸ்ட்டாக பண்ணி பேசி பண்ணி தரேன், பண்ணி கொடுத்துறேன். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குது.
ஓகேண்ணா. ஒரு லட்சத்தி ஐம்பது.
ஆமாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக வருவாங்க.
ஓகேண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொன்ன ப்ரைஸ்லேயே கொடுத்துருவீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் சொன்ன ஆஃபரில் பண்ணி கொடுத்துருவீங்களாண்ணா?
கம்பல்சரி சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். எப்போயுமே அதுக்கு ஒரு பேரே இருக்குது ஐஸ்வர்யம் கார்ஸுக்கு. சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸு.
ஓகேண்ணா. ஓகேங்க.
நாங்கள் சொன்ன ஆஃபர் நம்ம சார் நம்ம சேனல் என்ன சொல்லியிருக்கோமோ அதை கம்பல்சரி பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
ஜிபிஎஸ் ஆஃபர், வாட்டர் வாஷு, ஒரு மெக்கானிக் இல்லை ரெண்டு மெக்கானிக் கொடுத்தாலும் செக் பண்ணுங்கள்.
ஓகேண்ணா.
பத்து கிலோமீட்டர் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு வந்து வண்டி விலை பேசுங்க.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு என்ன என்ன விலை சொல்லியிருக்கோமோ ஆனால் பெரிய வித்தியாசம் பண்ண முடியாது.
ஓகேண்ணா.
ஏன்னா நான் போடுற வீடியோவில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணி தான் உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் வீடியோ.
ஓகே.
அதனால அந்த முடிஞ்ச அளவுக்கு பெருசாக நெக்ஸ்ட் பண்ணி சின்ன நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபரும் போட்டிருக்கோம். உங்கள் கா பைக் இருக்கா எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். கார் இருந்தால் கார் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துக்கலாம். அது கொடுத்துருக்கோம், அந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். இது போக பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு கார் கொடுக்குறதா நான் குழுக்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வர இருபத்தொம்பதாந்தேதி குழுக்கள் போடுறோம். இது அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ வரும், அடுத்த வீடியோவில் வரும் பாருங்கள், அதுவும் போட்டுருவாங்க பாருங்கள். இது மாதம் ஒரு கார் தமிழ்நாட்டில் ஒரு ஏழை மக்களுக்கு, கஷ்டப்பட்ட ஏழை மக்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டு மூணு வண்டி ரெண்டு வண்டி கொடுத்தாச்சு, இது மூணாவது வண்டி கொடுக்குறோம்.
ஓகே. ஓகேண்ணா.
இது இந்த அடுத்த வீடியோவில் வரும், அதையும் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு என்னால் பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
எனக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் நம்பர் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். அதுவும் நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்க்கணும்னா கூகுள் மேப்பில் போய் பாருங்கள், டச் பண்ணி வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துடலாம்.
ஓகேண்ணா. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருங்கண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
தேங்க்யூண்ணா.